இன்றைக்கி நான் வந்து ஒன்று காட்ட போகிறேன் பார்த்துடுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டொண்டடாய் இதான் பார்த்துக்கோங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வேஸ்லின். இந்த காலில் வெடிப்பெல்லாம் இருந்துச்சுன்னு பார்த்துக்கோங்களா, நீங்கள் இந்த ஒரே ஒரு வேஸ்லின் மட்டும் போட்டால் போதும், காலு கையிலலாம் எப்படி ஸ்மூத்தாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஒரு வெடிப்பு கூட வராது. நடக்கு பார்த்தீங்களா? எப்பா இப்படி தான் இருக்கும் பார்த்துடுங்க. திறந்தா இப்படி ஒரு மூடியை ஒன்று கொடுத்துருக்கோம், அதை திறந்துட்டு எடுக்கணும். நல்லா டெக்ஸ்சர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஆயிலியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதை எடுத்து நம்ம வந்து போட்டு நான் இங்கே தள்ளி வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இதை வந்து நம்ம எடுத்து போட்டோன்னு வச்சுக்கோங்க, ஸ்மூத்தாக பட்டரியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. வேறு எந்த பாடி லோஷனு அது இதுன்னு எதுவுமே வாங்கி செலவு பண்ணாமல் இந்த ஒரு க்ரீமை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா ஆயிலியாக இருக்கும். நீங்கள் இப்போ காலைல எண்ணெய்க்கு நிறைய போட்டிங்கன்னா அடுத்து ஒரு வாரத்துக்கு காலைல எண்ணெயோ க்ரீமோ எதுவுமே போடாமலே கால் சூப்பராக இருக்கும் பார்த்துடுங்க. பார்த்தீங்களா? Dermatologist tested skin protectant from dryness. செம்மையாக இருக்கும். காலைல வெடிப்பே வராது பார்த்துடுங்க. இது யூஸ் பண்ணுங்க சரியா மக்களே. வேஸ்லின் ஜெல்லி மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க.